ஐயா ஐயா ஐயா, ஸ்டேஷன் மாஸ்டர் ஐயா, மலைச்சரிவு ஏற்பட்டு பாறையெல்லாம் உருண்டு கிடக்குதுங்க. வண்டியா வண்டியா நிறுத்துங்க ஐயா, ஓடுங்க.
என்ன சமாச்சாரம்? ஏன் சார்
மலை சரிஞ்சு விழுந்து ரயில்வே ட்ராக் எல்லாம் பாறை உருண்டு கிடக்குதான்.
அப்படியா விஷயம்?
மறுபடியும் ஸ்டேஷன்.
நான் டிரைவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன்.
ஓகே.
வண்டி வண்டி நிறுத்தியா?
எக்ஸ்கியூஸ் மீ சார், ஏன் வண்டி இந்த ஸ்டேஷன்ல நிக்குது?
மலை சரிஞ்சு ட்ராக்ல விழுந்துருச்சு. வண்டி புறப்பட இன்னும் ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும்.
Oh, I see. Thank you.
ஏன் வண்டி நின்னு போச்சு?
ஏன் வண்டி பண்ணிட்டு போయింది?
எந்த வண்டி நின்னு?
ஏன் அந்த வண்டி நின்னு போச்சு?
என்னது?
நான் ஒண்ணும் இல்லையா?
ஏன் வண்டி நின்னு போச்சுங்க?
உனக்கே தெரியும்.
நீ இந்த வண்டியில தானே வந்த?
ஆமா.
உனக்கே தெரியல, பிளாட்ஃபாரத்துல நிக்கிறேன், எனக்கு என்ன தெரியும்?
பாசஞ்சர்ஸ் ஏதாவது கேட்டா பொறுமையோட பதில் சொல்லணும். ஐயா, ரயில் பாதை பழுதுபட்டு போச்சு. பழுது பாக்குறதுக்கு இன்னும் நாலு அஞ்சு மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் நீங்க இங்கேயே தங்கலாம்.
நாலு மணி நேரம் ஆகுமா? சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
சாப்பாடு தானே தேவை. இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஏய், எல்லாத்துக்கும் சொல்லு, சாப்பாடு இன்னும் ஒரு மணி நேரத்துல ரெடி ஆயிடும்.
ஒரு மணி நேரத்துல சாப்பாடு வருதுப்பா.
என்ன செய்யுது?
உங்க வீட்டுல தயிர் இருக்குல்ல?
ஏன் இல்லாம போகும்?
தயிர் இருக்கா? அத மோர் செஞ்சு எல்லாத்துக்கும் கொடு. ஏய் ஏய், மோர் செஞ்சு எல்லாத்துக்கும் கொடு.
சாப்பாடு ஒரு மணி, சாப்பாடு ஒரு மணி.
வண்டி நின்னு போச்சு, ஒன்னால தானே?
என்ன வரும்போது இன்ஜினையே கழட்டி கையோட இழுத்துட்டு வந்துட்டியா?
ஏண்டா என்ன பார்த்தா இன்ஜின் மாதிரியா தெரியுது?
சுருட்ட வாயில வச்சு புகைய விடு, அதேதான் நீ.
உனக்கு என்ன கொழுப்பு? வாமா வேடிக்கை பார்க்கலாம்.
அவன் பசி பசின்னு அலையறான், பணம் மலம்னு போட்டு பிக்கிறானுங்க. இந்த தலையை வச்சுட்டு வேடிக்கை பார்க்க வந்தியா?
தனியா வந்தானே.
இந்த தொலைவுல தள்ளி கூட்டி போ, சேதமாகும் போட்டு.
நீங்க வாங்கப்பா, நீ தள்ளி போய வாங்கப்பா.
ஒரு மணி நேரத்துல வருவியா? ஏன் அப்படி பாக்குற? ஒரு மணி நேரம் சாப்பாடு சாப்பாடு ரெடி, ஒரு மணி சாப்பாடு ரெடி. எல்லாரும் எழுந்துருங்க. அப்பளா குடா பையா, எல்லாரும் ஏறி அந்த வண்டி. All of you get up please. சதுர வட்ட பொண்ணுமா, உங்க அப்பா கையில கொடுக்காதே, அவனே தின்னுருவான். யோ தோசை தலையா, யோ வடைய கொடுக்காத அவன் கையில.
வடையா?
வடையை கொடு. வடை பாரு வடை. யோ உன்னை எவன் வடை எடுக்க சொன்னது?
என்ன அது வயிறு வீங்கி இருக்குது?
ஏண்டா வயித்த தடவுற? இல்ல தெரியாம தடவிட்டப்போ. இங்க வா. புத்தி காமிச்சிட்டு இல்ல, இதுக்கு தான் உன்னை இது எடுக்க வேணாம்னு சொன்னது. இந்த வாளியை தூக்கு. என்ன ஏன்டா வாலி எடுக்க சொல்ற? வாளிய கொண்டு போய் அங்க சுக்குரீவன் நிக்கிறான், அங்க கொண்டு போய் கூடு. எடுத்துட்டு போயா. யோ ஏன் கையில தூக்குற? தோல்ல வச்சுட்டு போயா. இவன் எனக்கு சொல்லி தர்றேன்.
இந்தாங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. இந்தாங்க சார். சார்,
ஆனந்தி, நீயா?
நீங்களா?
பரீட்சை முடிஞ்சதுன்னு சொல்லிக்காம வந்துட்டியா ஆனந்தி?
சொல்லிட்டு வரலாம் தான் இருந்தேன். ஆனா
கண்டிப்பா நீ சொல்லிட்டு போக வருவேன். என் மனசுல உள்ள ஆசையெல்லாம் உங்ககிட்ட சொல்ல நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஆனந்தி.
நானா பேசுவேன்னு நீங்க, நீங்களா பேசுவீங்கன்னு நானும் நினைச்சேன்.
நாம ரெண்டு பேரும் ஏமாந்துட்டோம் இல்லையா ஆனந்தி? இனிமே நான் ஏமாறவே மாட்டேன்.
அண்ணன்.
அண்ணாவா?
ஆமா, எங்க அண்ணன் தான் எங்க ஸ்டேஷன் மாஸ்டர் இருக்காரு.
ஆஹா.
பேரு.